ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயி பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். Sai Ram. நம்ம எல்லாருமே தங்கமான, செல்லமான, அன்பான குழந்தைங்க. ஆஹ் நான் அவினாசிலிங்கம் யூனிவர்சிட்டி இருக்குல்ல, அதில் வந்து அங்கே ஸ்கூலில் படித்தேன். அப்போ அந்த அவங்க இருப்பாங்கல்ல, அந்த ஸ்கூலில் நிறுவனவங்க இருப்பாங்கல்ல, அவங்க கரஸ்பாண்டன்ட் இருப்பாங்கல்ல, அவங்க அந்த தாத்தா வருவார். அவர் வயசான தாத்தா. அவர் வந்தாருனாவே எல்லா குழந்தைங்களும், அதாவது ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் எல்லா குழந்தைங்களும் ஓடி போய் ஓடி போய் வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயான்னு சொல்லுவாங்க. அப்போ அவரு ஒவ்வொரு குழந்தையோட கன்னத்தை தடவி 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 ஆஹ் சொல்வார். எல்லாரும் போய் அவருக்கு முன்னாடி சொல்லுவாங்க. அவர் சொல்வாரு, அன்பான குழந்தைங்க, அழகான குழந்தைங்க, அறிவான குழந்தைங்க, பண்பான குழந்தைங்க, ஒழுக்கமான குழந்தைங்க, தங்கமான குழந்தைங்க, செல்லமான குழந்தைங்க, இப்படி லைனா சொல்வாரு. அதை பார்த்தோன்னே அதெல்லாம் அப்படியே ஆணித்தரமா மனசுக்குள்ள பதிஞ்சு எல்லாரும் அதே மாதிரி அவர்கிட்ட ஓடி போயிட்டு லைனா சொல்லும்போது அவர் ஒவ்வொருத்தர் கன்னத்தையா தடவி தடவி விடுவாரு. அதுல ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு இது, அது ஒரு பிளஸ்ஸிங் மாதிரி, அது ஒரு ஆசையா ஓடி போய் நிக்குங்க. அந்த வயசுல நாங்கெல்லாம் ஓடி போய் அந்த மாதிரி நின்னோம். சரிங்களா? அந்த மாதிரி அன்புக்கு ஆசைப்பட்டவங்க யாருமே இருக்க முடியாதுங்க. நம்ம யாராவது கொஞ்சம் நல்ல விதமா பேசினோம்னா மதிமயங்கி போயிடுறோம் இல்லையா? அது ஒரு போலியான அன்பா இருந்தா கூட நம்மளுக்கு அடையாளம் தெரியறதில்ல. அதனாலதான் இன்னைக்கு பல பெண்களோட வாழ்க்கையில பல இன்னல்கள் நிறைஞ்சிருக்கு. ஏன்னா உண்மையான அன்பு எது, போலியான அன்பு எதுன்னு அவங்களுக்கு பிரித்தறிய தெரியறதில்ல. சரியா? ஒருத்தன் வந்து புகழ்ந்து பேசினான்னா உடனே மதி மயங்கி போயிடுறது. ஆஹ் நம்ம அம்மா அப்பா புகழ்ந்து பேசுறாங்க, நம்மள நல்லா பாராட்டுறாங்க, கொஞ்சுறாங்க அப்படின்னா அது வேற. எவனோ ஒருத்தன் சம்பந்தம் இல்லாதவன் வந்து நம்ம கிட்ட அது இதுன்னு சொல்லும்போது ஏன் நம்ம மனசு மயங்கி போயிருது? ஆஹ் அது வந்து நம்ம மனசுக்கு வந்து நம்ம அடிமையாயிட்டோம். எவனோ ஒருத்தனோட பெருமை நம்மளை பத்தி கொஞ்சம் அவனோட காரியத்தை சாதிக்கிறதுக்காக, அவன் நம்மளை வசப்படுத்துறதுக்காக சொல்லக்கூடிய மிகைப்படுத்தக்கூடிய அந்த வார்த்தைகளுக்கு நாம அன்புன்னு பேர் வச்சுக்கிட்டு மதிமயங்கி போய் நம்ம வாழ்க்கையவே நிலை கொலைய வச்சிடுறோம். அந்த மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில மட்டும் யாரும் அன்புக்கு அடிமையாகாதீங்க. இது எப்படி தெரியும்? எல்லாரும் தானே அன்பு செய்யறாங்க, அது எப்படி பொய்யான அன்பு நல்ல அன்புன்னு தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா எல்லாத்துலயுமே கொஞ்சம் பொறுமைய கையாளணும், நிதானமா தான் இருக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்சவங்க நம்ம கிட்ட நல்லா விசாரிக்கிறதுக்கும் தெரியாதவங்க நல்லா விசாரிக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. அதனால நம்ம தெரியாதவங்க வந்து நம்மக்கிட்ட பேசும்போது அது வயசு வயசுக்கு தகுந்த மாதிரி. என் வயசுக்கு தகுந்த மாதிரி பேசணுன்னா நான் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பேசுவேன். இன்னும் சின்ன பொண்ணுங்கள்லாம் வயசுக்கு தகுந்த மாதிரி பேசணுன்னா ஃபஸ்ட்டு பேசணுமா வேண்டாமான்னு யோசிக்கணும். ஏன்னா அது நம்ம எல்லாத்துக்கிட்டேயும் பேசணும்னு அவசியமே இல்லையே. நம்ம எதுக்கு பேசணும்? தேவையில்லாதவங்ககிட்ட தேவையில்லாத நியாயத்தை என்றைக்கும் பேசவே கூடாது. ரெண்டாவது, என்னை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட இருக்கிற ஒரு நல்ல பழக்கமாக நான் நினைக்கிறது என்னென்னா, நான் யார் முகத்தையும் பார்க்கவே மாட்டேன். அது எதுக்கு நம்மளுக்கு தேவையில்லாதது? நம்ம ஒருத்தனோட முகத்தை பார்க்க, அவன் என்ன செய்கிறான்னு நம்மளுக்கு தெரிவிக்க தெரிய, அது வந்து நம்மளுக்கு ஒவ்வொரு டைமு சங்கடமாக இருக்கும், ஒவ்வொரு டைம் சந்தோஷமாக இருக்கும். அதனால யார் முகத்தையும் என்னை பொறுத்த வரைக்கும் பொம்பளை பிள்ளைங்களாம் பார்க்கவே கூடாது. நம்ம ஒருத்தனை பார்த்தா தான் அவன் என்ன செய்கிறான்னு நம்மளுக்கு தெரியும். பார்க்காம போயிட்டோம்னா அது தேவையில்லாத ஒரு விஷயம். என்கிட்ட என் கூட பக்கத்தில் நடந்து போனாலும் கூட எனக்கு தெரியாது. நான் யாரையும் கண்டுக்கவே மாட்டேன். பஸ்ஸை விட்டு இறங்குனோமா வந்தோமா போனோமான்னு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். எனக்கு தெரிஞ்சவங்களா இருந்தால் வந்து பேசுவாங்க பாருங்க. அப்போ அதை பார்த்தேன்னா, நான் எதேர்ச்சியாக பார்த்துட்டேன்னா தான் பேசுவேன். இது ஒரு நல்ல வழியாக தான் தெரியுது. நான் என்னை இழிவுபடுத்தி சொல்கிறதுக்காக சொல்ல, நீங்கள் கூட யோசிச்சு பாருங்க. இது ஒரு நல்ல வழிதானே. நம்ம எதுக்கு அடுத்தவங்கள போய் பார்க்கணும்? அவங்க என்ன செய்கிறாங்க ஏது செய்கிறாங்கன்றது நம்மளுக்கு நோக்கம் இல்லை. நம்மளுக்கே இங்கே ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது. அந்த வேலையை நாம் பெண்டிங் போட்டுட்டு தானே வரோம். அதனால அந்த வேலையை செவ்வனே செஞ்சுட்டு போயிடலாம். சரிங்களா? இப்படி வந்து அன்பு வந்து நம்ம அம்மா அப்பா நம்ம மேலே வச்சிருக்கிற அன்பு அதை விட, நாம் அவங்க மேலே வச்சிருக்கிற அன்பு அதை விட, அப்புறம் குழந்தைங்க மேலே பெரியவங்க வச்சிருக்கிற அன்பு அதை விட, சின்ன குழந்தைங்கள்லாம் பார்த்தா எல்லாத்துக்குமே ஆசையாக இருக்கும். தூக்கலான்னு தோணும், கொஞ்சணும்னு தோணும். அதையெல்லாம் நான் தப்பாக சொல்லவே மாட்டேன். அதையெல்லாம் தாராளமாக செய்யலாம். சரியா? நம்ம மனசுக்குள்ளர என்றைக்கும் நேர்மையாக இருக்கணும். நம்ம ஒருத்தங்க மேலே அன்பு செலுத்துகிறோன்னா அது நேர்மையாக இருக்கணும். அதாவது மற்றவங்கள ஏமாத்தாத அன்பை தான் செலுத்தணும்னு சொல்கிறேன். அதே மாதிரி யார்கிட்டையும் அந்த அன்பை கூட எதிர்பார்க்க கூடாது. எல்லாத்து மேலேயும் உற்றார் உறவினர் நண்பர்கள் அக்கம் பக்கத்தினர் எல்லாத்து மேலேயும் அன்பா இருக்கணும். நம்ம ஏன் மனுஷங்க மேல மட்டும்தான் அன்பா இருக்கணுமா? உயிரினங்கள் மேல கூட அன்பா இருக்கலாமே அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லார் மனசுலையும் அந்த அன்புன்றது நிலை கொண்டு இருக்கு. அதாவது உயிரினங்கள் ஆகட்டும், ஆஹ் மனுஷங்கள் ஆகட்டும், எல்லாத்து மனசுலையும் அந்த அன்புன்றது ஊற்றெடுக்குது. ஏன்னா அவங்க குழந்தையாகவோ குட்டியாகவோ குஞ்சாகவோ ஆஹ் பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த தாய்கிட்ட இருந்து முதல்ல அன்பு கிடைக்குது. அது பரிசுத்தமான அன்பு. அது நம்மளை பேணி பாதுகாக்கிற அன்பு.
நம்மளைய நல்லபடியா வளர்த்து ஆளாக்குற அன்பு. அது மனுஷங்க கிட்ட கடைசி வரைக்கும் இருக்குது. பறவைகள் கிட்ட கொஞ்ச நாளைக்கு வரைக்கும் இருக்குது. இருந்தாலும் அது தாய் சேய்ன்ற உறவு பெரிய பலமான உறவு, அன்பான உறவு, அறிவான உறவு, எல்லாத்தையும் கத்துக் கொடுக்கக்கூடிய உறவு அந்த தாய் உறவு. அப்படி நம்ம அம்மா மேல அவ்வளோ அன்பா இருக்கோம் இல்லையா? அதே மாதிரிதான் எல்லா உயிர்களும் எல்லா உயிர்களும் அவங்கவுங்க அம்மா அப்பா மேல அன்பா இருக்குங்க. அவங்க குடும்பத்தோட ஒன்றி இருப்பாங்க, அவங்களுடைய வாழ்க்கை சூழலுக்கு ஏற்ப. இப்போ மனுஷங்களும் உயிர்களும் எல்லாருமே அன்பாதாங்க இருப்போம். மாடோட கண்ணை பாருங்களே, செம்மையா இருக்கும். அந்த மாடு அந்த கண்ணிலேயே அந்த அன்பை கொடுக்குங்க. அதே மாதிரி ஆடு அதை விட என்னடா இது, டேய் வாடா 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 அப்படின்னு கூப்பிட்டா டக்கு டக்குன்னு ஆடு மானா மாறிடுங்க. நாலு கால் பாய்ச்சல் குதிச்சு வரும் பாருங்களா. அம்மா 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 மே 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 அம்மான்றதே அம்மா அம்மான்னு என் காதுல விழுகும். நாங்க லக்ஷ்மின்னு ஒரு ஆடு வளர்த்துனோம். என்னை கேட்டை விட்டு தாண்ட விடாது. நான் போயிட்டேன்னா பெத்த பிள்ளைங்க கூட அத்தனை தடவை அம்மாவா அம்மான்னு சொல்லுவாங்களான்னு தெரியாது. ஆனா அந்த ஆடு மட்டும் அத்தனை தடவை அம்மா அம்மா அம்மானே அற வரைக்கும் கத்தும். நாங்க ஒளிஞ்சு விளையாட்டெல்லாம் விளையாடிருப்போம். சொன்னா சிரிப்பு தான் வரும். நான் ஒரு நாள் போய் கட்டல் சந்தில் சாரி கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டேன். எல்லாரும் வேலைக்கு போயிட்டாங்க, கேட்டை லாக் பண்ணிட்டேன். எங்கள் வீட்டுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் இடம் ஸ்பேஸ் இருக்கும், திண்ணை இருக்குது. இந்த ஆடு என்ன பண்ணுச்சு, கழட்டி விட்டுட்டோம். டக்கு டக்குன்னு டக்கு டக்குன்னு குதிச்சு, அது இந்த சவுண்டு உண்ணி காதுல கேட்குது. ஜங்கு ஜங்கு ஜிப்பு ஜங்குன்னு குதிச்சு வந்து இந்த வீட்டுக்குள்ளார ஃபுல்லா தொலாவுது. மறுபடியும் குதிச்சு போய் பக்கத்துல அந்த ரெண்டு வீடு இருக்குது, அந்த வீட்டுக்குள்ள போய் எல்லாம் தொலாவுது. எனக்கு செம காமெடியா இருக்கும். அது கட்டிலுக்கு கீழே பாக்குது, மேலே பாக்குது, சைட்ல பாக்குது, ஆஹ் இதா இருக்கும். அப்புறம் வந்தோம்னா அப்படி கொஞ்சம் அதே மாதிரிதான் பூனையும். நாயை பத்தி சான்ஸே இல்லை. இந்த நாயை பத்தி சொல்லணும்னா ஒரு இதே ஒரு ஆஹ் ஒரு வீடியோவே பெருசா கொடுக்கணும் நாய்க்கு மட்டும், அந்த மாதிரியான ஒரு வீடியோ. இப்போ நம்மளது நாட்டு விலங்குகள், காட்டு விலங்குகள் இருக்கு. நாட்டு விலங்குகள் பத்தி தான் நம்மளுக்கு தெரியும். காட்டு விலங்குகளை பத்தி நம்மளுக்கு என்ன தெரியும்? நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஆனா அந்த அது காட்டு விலங்குகள்லாம் அது அது உயிரினத்தோட, சிங்கம்னா சிங்கம் வந்து அது குட்டிகளோட, புலினா புலி அது குட்டிகளோட, கரடினா கரடி அது குட்டிகளோட, இந்த மாதிரி உறவு தான் பலத்தன்மை வாய்ந்ததா இருக்கும். நிறைய கதைகள்ல நம்ம அவங்கெல்லாம் அன்பா இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா ஒரு காட்டு விலங்கு வந்து ஒரு மனிதன் மேல எவ்வளவு அன்பா இருந்தது அப்படின்றதுக்கு நிறைய படங்கள் மூலியமா நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? யானை அந்த மாதிரிலாம் நிறைய விலங்கினங்கள்லாம் முக்கால்வாசி யானை அதிகமா காட்டுவாங்க சினிமால.
அந்த மாதிரி பார்த்துருப்போம் இல்லையா? அது சினிமால தான் பார்த்துருப்போம். நேர்ல பார்த்துருக்கோமா? பார்த்துருக்கோம். எப்படி பார்த்துருப்போம்? யானை பாகன் கிட்ட யானைகள் வந்து ஆஹ் அன்பா இருக்கும். ஏன்னா யானை பாகன் வந்து அவங்க அம்மாவா மாதிரி இருந்து அந்த யானையை பராமரிக்கிறான், பாதுகாக்கிறான். அப்படின்னு கூட ஒவ்வொரு டைம் கோவம் வந்து யானை யானை பாகனை போட்டு மிதிச்சு போடுது, அது வேற விஷயம். இருந்தாலும் சொல்றேன், அந்த மாதிரி இருக்கிற அந்த சுச்சுவேஷன்ல இந்த காலத்துல அன்பை பார்த்தீங்கன்னா என்னன்னு கேட்டா, இந்த நிலச்சரிவு ஏற்பட்டதுல கேரளால அங்க வந்து ஒரு வயசான பாட்டி ஆஹ் ஃபுல்லா வெள்ளம் வந்தனால எப்படியோ தத்து பித்துன்னு அஹ் தொலைவி பார்த்ததுல அந்த தன்னோட பேத்தியோட கை கிடைச்சிருச்சு. அந்த பேத்தியோட கை கிடைச்சோன்னா அந்த பேத்திய அப்படியே எப்படியோ தூக்கிட்டு கொஞ்சம் தூரம் த எல்லாம் அந்த சேத்துல எல்லாம் கொஞ்சம் மீண்டு மேல எழுந்து வராங்க. வந்து காட்டு வழியா நடந்து போறாங்க. நடந்து போகும்போது பாத்தீங்கன்னா இருட்டாயிருது. இருட்டானோடனே மூணு யானைங்க வருது. யானைங்க வந்தோடனே அந்த பாட்டிக்கு எப்படி தன் பேத்தியை காப்பாத்துறதுன்னு தெரியல. அந்த நாடே ஆஹ் சேத்துல புதைஞ்சு போன மாதிரி நிலச்சரிவு ஏற்பட்டு பாதிப்புக்குள்ளாயிருக்கிறது. ஒரு செகண்ட் அதுல இருந்து மீண்டு வந்தவங்கனால அந்த பிரம்ம உணர்வு ஏற்படும், ஒரு மாதிரி பிரம்ம முடிச்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்திருப்பாங்க. அத்தகைய சூழ்நிலையில வரும்போது இந்த யானை கிட்ட அகப்பட்டுட்டேன்னா, அது தன் பேத்தி வந்து நல்லபடியா இருக்கணும், இந்த ஒரு குழந்தையாவது நம்ம காப்பாத்திரணும்னு அந்த பாட்டி எப்படியோ கூட்டிட்டு வந்திருப்பாங்க. ஆனா யானை கிட்ட வந்தோன்னா அவங்க உயிரே போயிருக்கும். மனசளவுல அவங்க நம்பிக்கையை விடாம தைரியமா அந்த யானை கிட்ட பேசியிருக்காங்க பாருங்க. ஆச்சரியமா இருந்தது. ஏ- எங்க நாங்க இவ்ளோ கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கோம், எங்க மேல கருணை வைங்க, எங்களை நல்லபடியா பாத்துக்கோங்க, ஒண்ணும் செஞ்சிடாதீங்க அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு இருக்காங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, ஆமா காட்டு விலங்குக்கு என்ன தெரியும், கையெடுத்து கும்பிட்டா அது என்ன ஒதுங்கி போயிருமா, இந்த பாம்பு கிட்ட எல்லாம் சொல்லுவாங்க அதெல்லாம் கொத்ததான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அந்த யானை கண் கலங்குச்சாமா. யானையோட கண்ணு அது மாதிரிதான் செம்மையா இருக்கும். நீங்க கோயிலுக்கெல்லாம் போனா யானையோட கண்ணை உத்து பாருங்க, அது உருட்டி உருட்டி நம்மளோட கருவிழினால நம்மள பாக்குற அழகே செமையா இருக்கும். அப்போ அந்த யானை கண் கலங்குது, சரியா? அவங்க பேசுற பேச்சு கேட்டு கண் கலங்குது. அவங்க மூணு பேரும் அப்படியே அந்த மூணு யானைகளும் உட்காந்துக்குச்சு. இவங்க ரெண்டு பேரும் அப்படியே உட்காந்துக்கிட்டாங்க. காலையில பாதுகாப்பு அஹ், பணி மீட்கிறவங்க வந்து அஹ் எப்படியும் அந்த யானைகளை இது அப்புறப்படுத்திட்டு அவங்கள எப்படியோ கூட்டு வந்துட்டாங்கன்னு வைங்களேன். சொல்றேன், இந்த யானை வந்து முன்ன பின்ன தெரியாதவங்க அன்போட பணிவோட கேட்டங்கட்டி அந்த யானை வந்து அழிக்க வந்த யானை வந்து கண் கலங்கி அவங்க நிலைமையை பார்த்து இது பண்ணுச்சுன்னா அந்த இடத்த வந்து கடவுளோட பிளஸிங்ஸ் நிறைஞ்சிருக்குதுன்னு சொல்லுவேன் நானு. ஏ- ஏ- ஏன்னா அது வந்து நீ யோசிச்சு பாருங்களேன், அந்த ஊரே தத்தளிச்சு சாகிறது, நிறைய பேர் இறந்துட்டாங்க. அப்பேற்பட்ட சூழ்நிலையில அவங்களுக்கு வந்து இப்படி வந்து அந்த யானை வந்து பாதுகாப்பு கொடுத்துருக்குன்னு கூட சொல்லலாம். இது வந்து இந்த காலத்துலயும் கடவுள் ஏதோ ஒரு ரூபத்துல வந்து நம்மளை காப்பாத்துவாரு அப்படின்றது ஒரு நம்பிக்கைக்கு ஒரு ஆதாரமா இருந்திருக்கு. அதனாலதான் சொல்றேன், அன்பு வந்து இந்த காலம் இல்ல, போன காலம், வந்த காலம், இருந்த காலம், இருக்க போற காலம் எல்லாத்துக்கும் அன்புன்ற ஒரு வார்த்தைக்கு எல்லாருமே அடிமையாகுங்க. நாம எல்லாருமே அன் அடிமையாவோம். நம்ம சாயப்பா கூட செம்மையான சாயப்பா அன்பை மட்டும்தாங்க எல்லாத்துக்கும் அள்ளி அள்ளி கொடுக்க சொல்லியிருக்காரு. அன்புனால பல விஷயங்கள் சாதிக்கணும், சாதிக்க முடியும்னு அவர் சொல்லியிருக்காருங்க. அவரு மட்டும் இல்லைங்க, எல்லாருமே பெரிய தலைவர்கள் எல்லாருமே அன்பை ஒண்ண வச்சுதான் எல்லாத்தையும் அடைய முடியும், எல்லாத்தையும் பெற முடியும், எல்லாத்தையும் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாமளும் அத்தகைய அன்பை நம்ம வீட்டிலிருந்து தொடங்குவோம். யார்கிட்டையும் கோபப்படாம எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையா அன்பையா அன்பா சொல்றது மூலியம் பல வெற்றிகளை நாமளும் அடையலாம் சாயப்பாவோட பிளெஸ்ஸிங்ஸ்ல. Thank you Sairam. Jai Sairam. சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.